அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலுப் சபித் கல்பி அலா தீனி. உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலைபெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க என்னுடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு அப்படின்னா மரணம். இதை பற்றி அல்லாஹ் தாலா தன்னோட திருமறையில் என்ன கூறுகின்றான் என்பதை நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீகும். நபியே, அவர்களை நோக்கி நீங்கள் கூறுங்கள், வெருண்டோடும் மரணம் உங்களை நிச்சயமாக பிடித்து கொள்ளும் என்று சொல்லுங்கள். எந்த மரணத்தில் இருந்து நீங்கள் வெருண்டு ஓடுகிறீர்களோ, அந்த மரணத்தை பார்த்து பயந்து ஓடுகிறீர்களோ, நிச்சயமாக அது உங்களை சந்தித்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் அறுபத்தி இரண்டாவது அத்தியாயத்தில் எட்டாவது வசனத்தில் மரணத்தை பற்றி நினைவூட்டுகின்றான். ஐனம தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குந்தும் ஃபி புரூஜிம் முஷையதா. நீங்கள் எங்கிருந்த போதிலும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். மிக பலமான உயர்ந்த கோட்டை கொத்தளத்தின் மீது நீங்கள் இருந்த போதிலும் சரியே அப்படின்னு சொல்லிட்டு வல்ல அத்தியாயம் எழுபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். நான் நினைக்க வேண்டிய நாம் நினைக்க வேண்டிய மிக முக்கியமான காரியங்களில் ஒன்று, ஒவ்வொருவரும் தன்னுடைய மரணத்தை பற்றி, அதற்காக நான் என்ன செய்து வைத்திருக்கின்றேன், என்னுடைய கபருக்காக நான் என்ன தேடி இருக்கின்றேன், என்னுடைய கபரு விசாலமாவதற்கு, என்னுடைய கபரு ஒளி நிறைந்ததாக, சொர்க்கத்தின் இன்பங்கள் நிறைந்ததாக ஆவதற்கு நான் என்ன செய்து நான் என்ன செய்து வைத்திருக்கின்றேன், அதற்கு முன்பாக என்னுடைய சக்கராத் எனக்கு இலகுவாக ஆவதற்கு நான் என்ன தேடி வைத்திருக்கின்றேன், மரண நேரத்தில் அல்லாஹ்வின் நினைவு வருவதற்கு நான் என்ன தேடி வைத்திருக்கின்றேன் என்பதை கட்டாயம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுவெல்லாம் ஒவ்வொரு நாளும் நாம் சிந்திக்க வேண்டிய, இதற்காக அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்ய வேண்டிய காரியங்கள். ஆனால் நாம் எத்தகைய மறதியில் இருக்கின்றோம்? சுபஹானல்லாஹ். இந்த மரணத்தை நாம் மறந்தாலும் இந்த மரணம் நம்மை மறக்காது. நாம் மறந்து விடுவோம். நம்முடைய தந்தையை அடக்கம் செய்த அதே நேரத்தில் மரணத்தை மறந்து விடுகின்றோம். தாயை அடக்கம் செய்துவிட்டு மரணத்தை மறந்து விடுகின்றோம். மனைவியை அடக்கம் செய்துவிட்டு, கணவனை அடக்கம் செய்துவிட்டு மரணத்தை மறந்து விடுகின்றோம். பிள்ளைகளை அடக்கம் செய்துவிட்டு மரணத்தை மறந்து விடுகின்றோம். இப்படியாக நம்முடைய உறவுகளை, நம்முடைய நண்பர்களை அடக்கம் செய்கின்றோம். ஆனால் அடக்கம் செய்த அதே இடத்திலேயே நம்மில் பலருக்கு மரணத்தின் மறதி வந்து விடுகின்றது. ஏதோ அவருக்கு தான் மரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மரணத்தை மறந்து விடுகின்றோம். தனக்கு மரணம் இல்லை என்பதை போன்ற ஒரு மனநிலையில் நாம் அந்த இடத்திலிருந்து திரும்பி வருகின்ற நிலைமை இன்று நம்மில் பல பேருக்கு உள்ளது. மறதி இருக்கத்தான் நமக்கு வந்து செய்யும். ஆனால் மறதியில் மிக மோசமானது மறுமையை மறப்பது, சக்கராத்தை மறப்பது, மௌத்தை மறப்பது, கபரை மறப்பது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையின் அடையாளங்களில் ஒன்று திடீர் மரணங்கள் அதிகமாகிவிடும். இதனை அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் தப்ரானி, எண் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் அடியார்களே, மறுமை நாள் குறித்து நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன சிறிய அடையாளங்கள் கூறினார்களோ அவற்றில் பெரும்பாலான அடையாளம் இதற்கு முன்னாடி நடந்து விடுந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் சில பெரிய அடையாளங்களை தவிர மறுமையின் மிக சமீபம் மறுமை மிக சமீபமாகிவிட்டது என்பதற்கான அடையாளங்களில் ஒன்று திடீர் மரணங்கள் அதிகமாகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்த ஹதீஸின் மூலயமா நமக்கு தெரிய வருது. வெளிப்படையாக பரவலாக ஆகிவிடும். நேற்று வரை நம்மோடு உண்டு, அதாவது உணவருந்தி கொண்டிருந்தவர், பேசியவர், பழகியவர் இன்று சந்தூக்கிலே செல்வதை நாம் பார்த்திருக்க பார்க்கிறோம். அவரை சுமந்து சென்றவர் சில தினங்களிலேயே அவர் சுமக்கப்படுவதை பார்க்கிறோம். இப்படியாக மரணத்தை சுற்றி சுற்றி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் மரணத்தை மறந்தவர்களாக இருக்கின்றோம். அதற்காக என்ன தயாரிப்பு செய்திருக்கின்றோம்? நம்முடைய அமல்களை என்ன சீர்திருத்தி இருக்கின்றோமா? பாவங்களை விட்டு விலகி இருக்கிறோமா? செய்கின்ற பாவங்களுக்காக தௌபா செய்கிறோமா? இப்படி ஒவ்வொருவரும் தன்னைத்தானே விசாரிக்க வேண்டும். தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்று அறிவிப்புகளில் ஒன்று வருகிறது. தாவூத் அலைஹி வஸல்லம் வணக்க வழிபாட்டுக்காக யாரும் தொந்தரவு செய்து விடாமல் வணக்க வழிபாட்டில் மிக கவனத்தோடு அந்த திக்ரியிலேயே தொழுகையிலேயே மூழ்கியிருப்பார்கள். திடீரென்று ஒரு மனிதன் வருகிறார். அப்போது தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் யார் என்று. அவர் கூறுகிறார், நான் தான் மலக்குல் மவுத். தாவூத் அலைஹி வஸல்லம் திகைத்து நிற்கிறார்கள். மலக்குல் மவுத் சொல்கிறார்கள், மன்னர்களை நான் பயப்பட மாட்டேன், அவர்களின் அரண்மனை என்னை தடுத்து நிறுத்தாது, நான் யாரிடமும் லஞ்சம் வாங்க மாட்டேன். அப்போது தாவூத் அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அப்படியென்றால் நீங்கள் மலக்குல் மவுத்தாக தான் இருக்க வேண்டும் என்று. ஒவ்வொரு வார்த்தையும் தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களின் தர்த்தீப் செய்து வைத்திருக்கின்றார்கள். மக்களை சந்தித்து நற்செய்தி கூறுவதற்காக, ஆட்சி அதிகாரங்களை நிர்வகிப்பதற்காக, குடும்பத்திற்காக, பிறகு அல்லாஹுவை வணங்குவதற்காக, முற்றிலும் வணக்க வழிபாட்டை தவிர வேறு எதையும் அந்த நாளில் செய்ய மாட்டார்கள். அல்லாஹு தாலா தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இபாதத்துக்களை போற்றி புகழ்ந்து அல் குர்ஆனிலேயே நமக்கு நினைவூட்டுகின்ற முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்தில், தாவூத்துக்கு சுலைமானை நாம் மகனாக தந்தருள் புரிந்தோம், அவர் மிக நல்லடியார், மெய்யாகவே அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் நன் நம்மை நோக்கி நின்றார் என அல்லாஹு தாலா தன்னோட திருமறையில் தாவூத் அலைஹி வஸல்லம் பற்றி நினைவு கூறுகின்றான். அவர்கள் சொல்கிறார்கள், மலக்குல் மவுத் என்னிடத்தில் வந்து விட்டீரே, இன்னும் நான் அதிகமான அதற்கான இன்னும் நான் அதற்கான தயாரிப்பு செய்யவில்லையே. அதற்கு மலக்குல் மவுத் சொல்கிறார், தாவூதே, உன்னுடைய இன்ன உறவினர் எங்கே? உன்னுடைய இன்ன அண்டை வீட்டார் எங்கே? யாரெல்லாம் இறந்து விட்டார்களோ அவர்களை எல்லாம் நினைவு கூறி உன்னுடைய அந்த உறவினர் எங்கே, உன்னுடைய அந்த அண்டை வீட்டார் எங்கே என்று கேட்கிறார். அப்போது தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் எல்லாம் இறந்து விட்டார்கள் என்று. உடனே மலக்குல் மவுத் கேட்கிறார், அவர்கள் இறந்ததை நீங்கள் பார்த்தீர்கள் அல்லவா? உமக்கு அவர்களிலே படிப்பினை இருக்கவில்லையா? சகோதரர்களே, ஒரு நபியுடைய நிலைமை இப்படி என்றால் நம்முடைய நிலையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மரணம் சாதாரணமானது அல்ல. ரப்புல் ஆலமீன் வர்ணிப்பதை பாருங்கள். ஐம்பதாவது அத்தியாயம் பதினேழாவது வசனத்தில், வலது புறத்தில் ஒருவரும் இடது புறத்தில் ஒருவருமாக இருவர் அவன் செய்யும் செயலை குறிப்பெடுத்து கொண்டிருக்கின்றனர். பதினெட்டாவது அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மனிதன் எதை கோரிய போதிலும் அதனை எழுத காத்து கொண்டிருக்கும் ஒருவர் அவனிடம் இல்லாமல் இல்லை. அவன் வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் உடனுக்குடன் பதியப்படுகிறது. அல்லாஹ் அக்பர். அடுத்த வசனம், மரணத்தின் கஷ்டம் மெய்யாகவே வந்துவிடும் பட்சத்தில் அவனை நோக்கி நீ தப்பிவிட கருதியது இதுதான் என்று கூறப்படும்.
நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருடைய இறுதி பேச்சு லா இலாஹா இல்லல்லாஹ் என்று இருக்குமோ அவர் சொர்க்கம் செல்வார். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் அபுதாவூத் கிதாபில் மூவாயிரத்தி நூற்றி பதினாறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. எப்போது நம்மளுடைய கலிமா நினைவுக்கு வரும்? முதலில் அது நம் உள்ளத்திலே இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது அன்பு இருக்க வேண்டும், அவன் மீது பயம் இருக்க வேண்டும், மார்க்கத்தின் மீது மதிப்பு இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த கலிமா நினைவுக்கு வரும். அல்லாஹ்வின் அன்பு உள்ளத்தில் இல்லை, உலக மோகம் உள்ளத்தின் இடங்களை எல்லாம் அப்படியே ஆக்கிரமித்து கொண்டிருக்கின்றது. உள்ளம் எப்போதும் இந்த துன்யாவை நினைத்து கொண்டே இருக்குமே ஆனால் அந்த மரண நேரத்தில் எப்படி அல்லாஹ்வை நினைப்பான்? அல்லாஹ் சொல்கிறான், வஜாஅத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக்கி தாலிக மா குன்த மின்ஹு தஹீத். மரணத்தின் கஷ்டம் மெய்யாகவே வந்துவிடும். அந்த நேரத்தில் மலக்கு சொல்வார், மனிதனே, இதிலிருந்து தானே நீ பயந்து ஓடிக்கொண்டிருந்தாய், இதிலிருந்து தப்பிப்பதற்காக நீ எங்கெங்கெல்லாம் ஓடினாய், இதிலிருந்து தப்பிப்பதற்காக நீ எவ்வளவோ முயற்சி செய்தாய். ஐம்பதாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம். அல்லாஹ் அக்பர். நேரம் வந்துவிட்டால் நாம் கண்ணை மூடிதான் ஆக வேண்டும். பார்த்து கொண்டிருந்த இந்த உலகத்தை பார்க்க முடியாமல் போய்விடும். பார்க்காமல் இருந்த இந்த ஒரு உலகத்தை அப்போது பார்க்க நேர நேரிடும். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம், உங்களில் மரணிக்கும் ஒருவரின் உயிர் தொண்டைக்குழியை அடைந்தால், வ அங்தும் ஹீன ஐதின் தங்லுரூன், அந்நேரத்தில் நீங்கள் இருப்பவனுக்கு சமீபமாய் இருந்தும் பறக்க பறக்க விழிக்கின்றீர்கள். வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வல வலாகின் லா துப்சிரூன், ஆயினும் நாம் அவனுக்கு உங்களை விட மிக சமீபமாக இருக்கின்றோம், எனினும் நீங்கள் நம்மை பார்ப்பதில்லை. ஃபலௌலா இன்குங்தும் கைர மதீனீன், நீங்கள் எவருக்குமே கட்டுப்படாமல் பூரண சுதந்திரம் உடையவர்களாக இருந்து தர்ஜிஊனஹா இன்குங்தும் சுவாதிகீன், மெய்யாகவே நீங்கள் இதில் உண்மை சொல்பவர்களாகவும் இருந்தால் இறந்த அவனுடைய உயிரை நீங்கள் மீள வைப்பது தானே அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் இந்த நான்கு வசனத்தில் குறிப்பிட்டு காமிக்கிறான். அதாவது இதனுடைய பொருள், யாருக்கும் நாங்கள் கட்டுப்பட தேவையில்லை, எங்களுக்கு மார்க்கம் இபாதத் தீன் தேவையில்லை என்ற திமிரிலே இருந்தீர்களே, எங்களுடைய கட்டுப்பாட்டில் எல்லாம், எங்களுடைய திறமையில் எல்லாம், எங்களுடைய அறிவியலில் எல்லாம், எங்களது ஆற்றலில் எல்லாம், எங்களது மருத்துவத்தில் எல்லாம் என்ற ஆணவத்தில் இருந்தீர்களே, உங்களால் முடிந்தால் நீங்கள் சொல்வது உண்மை என்றால் இப்போது நாம் உயிர் வாங்குகிறோமே, உயிர் வாங்கி விட்டோமே, இந்த உயிரை திரும்ப கொண்டு வந்து காட்டுங்கள் பார்க்கலாம், உங்களால் முடிந்தால் அந்த உயிரை மீட்டு பாருங்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, யார் அல்லாஹ்வை நினைத்து மார்க்கத்தை நினைத்து மறுமையை பயந்து அதற்கான தயாரிப்பில் இருந்தார்களோ அவர்களை குறித்து ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றான். நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் முப்பதாவது வசனம். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு தனஸ்ஸலு அலைஹிம் அலைஹிமுல் மலாயிகத்து அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில் லதி குன்தும் துஆதூன். எனினும் எவர்கள் எங்கள் இறைவன் அல்லாஹ்தான் என்று கூறி அதன் மீது உறுதியாக நிலைத்து இருந்தார்களோ அவர்களிடம் நிச்சயமாக வானவர்கள் வந்து அவர்களை நோக்கி, நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு சந்தோஷமடையுங்கள் என்று என்றும் நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபீ ஃபில் ஹயாத்தி துன்யா வஃபில் ஆஹிரதி வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். நாங்கள் அவ்வுலக வாழ்க்கையிலும் உங்களுக்கு நண்பர்களாக இருந்தோம், மறுமையிலும் நாங்கள் உங்களுக்கு நண்பர்களே. சொர்க்கத்தில் உங்கள் மனம் விரும்பியதெல்லாம் உங்களுக்கு உண்டு, அதில் நீங்கள் கேட்பதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நுசுலங் மின் கஃபூரிர் ரஹீம். பாவங்களை மன்னித்து மகா கருணை செய்பவனின் விருந்தாளியாக அதில் தங்கியிருங்கள் என்றும் வானவர்கள் கூறுவார்கள். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தாலா நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் இவ்வாறு அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு உறுதியாக இருப்போர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சிறப்பை அல்லாஹு தாலா வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தில் நமக்கு தெரிய வருகின்றது. எவர்கள் எங்கள் இறைவன் அல்லாஹ் தான் என்று கூறி அதன் மீது உறுதியாக நிலைத்திருந்தார்களோ, நாங்கள் அவனை தான் வணங்குவோம், வணக்கம்தான் எங்களுடைய வாழ்க்கை, அல்லாஹ்வை வணங்குவதற்கு தான் அவன் வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றான் என்று வணக்கத்தை முன்வைத்து, இபாதத்தை முன்வைத்து, அல்லாஹ் நமக்கு பட்டியலிட்ட வழிபாடுகளை முன்வ முன்வைத்து யார் வாழ்ந்தார்களோ, அதிலே உறுதியாக இருந்தார்களோ, மரண நேரத்தில் மலக்குகள் வந்து விடுவார்கள். அவர் பார்ப்பார், நாம் பார்க்க முடியாது. நம்மை விட்டு அவர்களுடைய பார்வை தடுக்கப்பட்டுவிடும். அந்த மலக்குகள் சொல்வார்கள், நீங்கள் முன்னால் உள்ளதை பற்றி பயப்பட வேண்டாம், பின்னால் உள்ளதை பற்றி கவலைப்பட வேண்டாம். முன்னால் உள்ளது என்றால் நீங்கள் அடுத்து கபரை சந்திக்க வேண்டுமே, மறுமையை சந்திக்க வேண்டுமே, பயப்படாதீர்கள். இதைதான் மலக்குகள் சொல்வார்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனபதியை கொண்டு சந்தோஷம் அடையுங்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் உங்களுக்கு உண்டு கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் முப்பதாவது வசனத்தில் குறிப்பிடும்போது அல்லாஹ்வின் அடியார்களை அவரில் அவரிலிருந்தே சொர்க்க வாழ்க்கை ஆரம்பமாகிவிடும். ரொம்ப தூரமாக பார்க்க வேண்டாம். ஒரு மனிதர் மர மரணித்து விட்டால் அவருடைய கியாமத் ஏற்பட்டு விடுகிறது. அவருடைய கபரிலே அவருக்கு ஒரு விசாரணை, அந்த விசாரணைக்கு ஏற்ப அவருக்கு சொர்க்கமோ நரகமோ அது அங்கேயே முடிவு செய்யப்படுகிறது. அந்த மலக்குகள் மேலும் சொல்வார்கள், உலகத்திலேயே நாங்கள் உங்களுக்கு நண்பர்களாக இருந்தோம், மறுமையிலும் இருப்போம். மறுமை வாழ்க்கையில் உங்களுக்கு மனம் விரும்பியதெல்லாம் கிடைக்கும், இன்னும் நீங்கள் கேட்பதெல்லாம் கிடைக்கும். மகா மன்னிப்பா மன்னிப்பாளான ஆகிய கருணையாளனாகிய அல்லாஹ்வின் புறத்திலிருந்து விருந்தாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டோம். அல்ல ரஹ்மான், அதாவது மலக்குகள் சொல்வதாக அல்ல ரஹ்மான் நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்தில் குறிப்பிட்டு காமிக்கின்றான். மரண மரண நேரத்தை குறித்து அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கின்றான். பாவிகள் உயிர்கள் வாங்கப்படும் போது எத்தகைய திடுக்கத்தையும் எத்தகைய பயங்கரமான காட்சியையும் சந்திப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி காமிக்கிறான். நபியே, கற்பனையாக அல்லாஹுவின் மீது பொய் கூறுபவனை விட அல்லது வஹி மூலம் அவனுக்கு எதுவும் அறிவிக்கப்படாமல் இருக்க தனக்கும் வஹி வந்தது என்று கூறுபவனை விட அல்லது அல்லாஹ் இறக்கிய இவ்வேதத்தைப் போல் நானும் இறக்குவேன் என்று கூறுபவனை விட மகா அநியாயக்காரன் யார்? இவ்வ இவ்வக்கிரமக்காரர்கள் மரண வேதனையில் இருக்கும் சமயத்தில் நீர் அவர்களை பார்ப்பீராயின் வானவர்கள் தங்கள் கைகளை நீட்டி அவர்களை நோக்கி, உங்கள் உயிர்களை கொடுங்கள், இன்றைய தினம் இழிவு தரும் வேதனையே உங்களுக்கு கூலியாக கொடுக்கப்படும். நீங்கள் உண்மை அல்லாததை அல்லாஹ்வின் மீது பொய்யாக கூறி நீங்கள் அவனுடைய வசனங்களை பெருமை கொண்டு புறக்கணித்ததுவே இதற்கு காரணமாகும் என்று கூறுவதை நீர் காண்பீர். நபியே, அந்த காட்சி எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். என்ன காட்சி? அநியாயக்காரர்களை மலக்குகள் உயிர் வாங்க வரும்போது, அந்த அநியாயக்காரர்கள் மௌத்தின் மயக்கத்தில் இருக்கும்போது, மௌத்தின் திடுக்கத்தில் இருக்கும்போது, அந்த மவுத் என்ற திடுக்கத்திலேயே ஆபத்திலேயே மூழ்கும் போது தங்களுடைய கைகளை ஏந்தி உங்களுடைய உயிரை வெளியேற்றுங்கள் என்று கூறுவார்கள். மலக்குல் மௌத்தை பார்க்கும்போது இந்த கேஃபிர்களுடைய பாவிகளுடைய உயிரோ பயந்து நடுங்கி உடலை கவ்வி பிடித்து கொள்ளும். மலக்கு கடுமையாக பிடித்து இழுப்பார். நல்லவர்களோ சந்தோஷத்தில் எங்களை விரைவாக அழைத்து செல்லுங்கள் என்று மலக்கோடு சொல்வதற்கு தயாராகிவிடும். இலகுவாக எடுத்து செல்வார். அல்லாஹ்வின் அடியார்களே, மலக்குகள் சொல்வார்கள், அல்லாஹ்வின் மீது பொய்யுரைத்தீர்களே, அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை சட்டங்களை கேட்காமல் பெருமை அடித்தீர்களே, உங்களுக்கு இன்று கேவலமான தண்டனை, உங்களை இழிவுபடுத்தும் வேதனை உண்டு என அந்த மலக்கு கூறுவார். கண்ணியத்திற்குரிய நல்லடியார்களே, அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த மரணம் என்பது உண்மையில் கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒன்று, நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒன்று. யோசிக்க முடியாது, திட்டமிட முடியாது. ஒவ்வொரு நாளும் அதற்கான தயாரிப்பில் நினைவில் யார் இருந்தார்களோ அவர்கள்தான் பிழைத்தார்கள். யார் ஒவ்வொரு நாளும் காலை மாலை என்று ஒவ்வொரு நேரத்திலும் தனக்குத்தானே அந்த மரணத்தை நினைவூட்டி கொண்டு இஸ்திக்ஃபார் செய்து, தௌபா செய்து, இபாதத்துக்களை செய்து, ஹக்குகளை கொடுத்து, அமானிதங்களை பேணி நேர்மையோடு வாழ முயற்சி செய்தார்களோ அவர்கள்தான் தப்பிப்பார்கள். சிறிது அலட்சியம் செய்தாலும் சரி, ஒருவர் வணங்குகிறார், அதே நேரத்தில் வணக்கத்திற்கு பிறகு பாவம், பிறகு கொஞ்சம் வணக்கம், பிறகு பாவம், சந்தர்ப்பம் கிடைத்தால் மொத்தமாக மொத்தமாக பாவத்திலேயே மூழ்கி விடுவது, இது பயங்கரமான நிலை. அறிஞர் அறிஞர்களில் ஒருவர் கூறுகிறார், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையும் செய்துள்ளார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கூறிய கூற்றிற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு விளக்கம் கூறுகிறார்கள். இந்த உலக வாழ்க்கையிலேயே நீங்கள் ஒரு பயணியைப் போல், ஒரு பரதேசியைப் போல் இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி கிதாபில் ஆறாயிரத்தி நானூற்றி பதினாறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸிற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் கூறுகிறார்கள். என்ன பொருள் தெரியுமா? நீங்கள் காலையை அடைந்த போது மாலையை எதிர்பார்க்காதீர்கள், மாலை பொழுதில் இருக்கும் பொழுது காலை பொழுதை எதிர்பார்க்காதீர்கள். அந்த அளவுக்கு மரணத்துக்கு உண்டான நினைவிலேயே இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு விளக்கம் கூறுகிறார்கள். ஒரு கவிஞர் கூறுகிறார், இந்த துன்யாவில் இருந்து மரணத்துக்கான தயாரிப்பை செய்து கொள் சகோதரனை, உனக்கு தெரியாது இரவின் இருள் சூழ்ந்துவிடும் போது காலை ஃபஜ்ரு வரை நீ இருப்பாயா என்று. ஆகவேதான் இஷாவுக்கு பிறகு தூங்கும் போதே துவாக்களை ஓதி தௌபா இஸ்திக்ஃபார் செய்து அதற்கான தயாரிப்போடு உறங்க வேண்டும். அல்லாஹுடைய தூதரின் துவாக்களை பாருங்கள். ரப்பி கினி அதாபக யௌம தபஅசு இபாதக. ரசூலுல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கத்தின் போது தன்னுடைய கண்ணை மூடும் போது அவர்கள் செய்த இறுதி வார்த்தையிலேயே ஒன்று, இறுதி துவாக்களிலே ஒன்று, என்னுடைய ரப்பே, உன்னுடைய அடியார்களை நீ மறுமையிலே ஒன்று சேர்க்கும் நாளில் உன்னுடைய தண்டனையில் இருந்து என்னை பாதுகாத்துக் கொள்வாயாக. இதனை அறிவிப்பவர் பரா இப்னு ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி கிதாபில் மூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. எத்தனையோ ஆரோக்கியமானவர்கள் நோயற்றவர்களாக இறந்து விட்டார்கள். இன்னும் நோயுற்ற எத்தனையோ பேர் பல காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ. ஆகவே நோயை வைத்து ஆரோக்கியத்தை வைத்து மரணத்தை முடிவு செய்யாதீர்கள். எத்தனையோ வாலிபவர்களை சிறிவ சிறுவர்களை பார்க்கின்றோம், நீண்ட காலம் வாழ்வார்கள் என்று பெற்றோர்களும் உறவினர்களும் ஆதரவு வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் கபரிலே நுழைக்கப்பட்டு அவர்களின் உடல்கள் மண்ணாகிவிட்டனவே. கபரின் இருளிலே அவர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டு விட்டனவே. எத்தனையோ மணப்பெண்கள் அவர்களுடைய கணவன்மார்களுக்கு அலங்கரிக்கப்பட்டு அவர்களை கொண்டு வருவதற்கான முயற்சியில் மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த பெண்ணுடைய கஃனோ தயார் செய்யப்பட்டு விட்டது. அது அவளுக்கு தெரியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, இதுதான் மரணம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய சிற்றின்பங்களை, உங்களது அற்ப ஆசைகளை விட்டு உங்களை துண்டிக்க வைக்கக்கூடிய மரணத்தை நினைவு கூறுங்கள். வாழ்க்கையில் நெருக்கடியாக இருக்கும்போது மரணத்தை நினைவு கூர்ந்தால் அந்த வாழ்க்கை மரணத்தின் நினைவை விசாலமாக்கிவிடும். ஒருவன் வசதியாக இருக்கும்போது, விசாலமான வாழ்க்கையில் இருக்கும்போது மரணத்தை நினைத்தால் அந்த மரணம் அவனது அந்த வாழ்க்கையை நெருக்கடியாக்கிவிடும். இதனை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு அழகான தத்துவத்தை சொன்னார்கள். ஒரு மனிதன் வறுமையிலே இருக்கிறான் என்றால் அவன் மரணத்தை நினைவு கூர்ந்தால் அந்த வறுமை அல்லது அந்த நோய் அவனுக்கு இல இலகுவாகிவிடும். நான் இந்த கஷ்டத்திலேயே பொறுமையாக இருந்தால் மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் எனக்கு வசதியான வாழ்க்கையை கொடுப்பான் என்று அவனிடம் இருக்கும் நம்பிக்கை அந்த சிரமத்தை அவனுக்கு லேசாக்கிவிடும். ஒருவன் மிகப்பெரிய ஆடம்பரமான வாழ்க்கையில் இருக்கிறான், அதனுடைய மோகத்திலே பெருமையிலே இருக்கிறான். அவனுக்கு மரணத்தின் நினைவு வந்துவிட்டால் அவன் பார்க்கக்கூடிய அந்த ஆடம்பரமான வாழ்க்கையிலேயே வெறுப்பு வந்துவிடும். அல்லாஹ்வுடைய அடியார்களை நம்முடைய சலஃபுகள் கூறுகிறார்கள், யார் மன மரணத்தை அதிகமாக நினைக்கிறார்களோ அல்லாஹு தாலா அவருக்கு மூன்று விஷயங்களை கொண்டு கண்ணியப்படுத்துவான். ஒன்று, அவர் தௌபாவை மிக விரைவாக செய்து பாவங்களிலிருந்து விலகியிருப்பார். இரண்டாவது, அவரது உள்ளத்தில் போதும் என்ற தன்மை இருக்கும், மன நிறைவு இருக்கும். மூன்றாவதாக, வணக்க வழிபாட்டில் அவருக்கு ஆர்வம் இருக்கும். யார் மரணத்தை மறப்பாரோ மூன்று விஷயங்களை கொண்டு அவர் தண்டிக்கப்படுவார். ஒன்று, நாளை மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம், நாளை தௌபா கேட்டுக்கொள்ளலாம், பாவ மன்னிப்பு தேடுவதை தள்ளி போட்டுக்கொண்டே இருப்பார்கள். போதுமான செல்வத்தை கொண்டு வாழ்க்கையை கொண்டு அவருக்கு மன திருப்தி ஏற்படாது. வணக்க வழிபாட்டிலேயே சோம்பேறித்தனமாக இருப்பார். அல்லாஹ் சொல்கிறான், வணக்க வழிபாட்டுக்கு விரைந்து வாருங்கள், ஓடி வாருங்கள் என்று. ஃபஃபிர்ரு இலல்லாஹி இன்னி லகும் மின்ஹு நதீரும் முபீன். ஆகவே பாவத்திலிருந்து விலகி அல்லாஹ்வின் பக்கம் வெகு தீவிரமாக நீங்கள் விரைந்து செல்லுங்கள். நிச்சயமாக நான் அவனை பற்றி உங்களுக்கு பகிரங்கமாகவே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றேன் என்று அல்லாஹ் ரஹ்மான் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் ஐம்பதாவது வசனத்தில் குறிப்பிட்டு காமிக்கின்றான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்லுஹஸ் சமாவாத்து வல் அர்லு உஇத்தத் லில் முத்தகீன். உங்கள் இறைவனின் மன்னிப்புக்கும் சொர்க்கத்துக்கும் விரைந்து செல்லுங்கள். அதன் விசாலம் வானங்கள் பூமியின் விசாலத்தை போன்றது. அது இறையச்சம் உடையவர்களுக்காகவே தயார்படுத்தப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் ரஹ்மான் மூன்றாவது அத்தியாயத்தில் நூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் குறிப்பிட்டு காமிக்கிறான். ஆனால் நம்மிடத்தில் எவ்வளவு சோம்பேறித்தனம் இருக்கின்றது அல்லாஹ்வுடைய நினைவிலே, குர்ஆன் ஓதுவதிலே, இன்ன இன்ன இபாதத்துகளிலே. காரணம் என்ன? மௌத்தை நினைக்காமல் இருப்பதுதான். அல்லாஹ்வின் நல்லடியார்களை, நேரத்தை நாம் நினைக்க வேண்டும். தன்னுடைய முடிவை குறித்த பயம் நமக்கு வேண்டும். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரை தவிர வணக்கத்திற்குரியவன் இறைவன் வேறு யாரும் இல்லையோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்களில் ஒருவர் பார்ப்பதற்கு சொர்க்கவாசிகளின் அமல்களை செய்து கொண்டே இருப்பார். அவருக்கும் மரணத்திற்கும் இடையே ஒரு முழம் மட்டுமே இருக்கும். அல்லாஹ்வுடைய விதி முந்திவிடும். நரகவாசிகளின் அமல்களை செய்து நரகத்திலேயே சென்று விடுவார். அதுபோன்று உங்களிலே ஒருவர் பார்வது பார்ப்பதற்கு நரகவாசிகளின் அமல்களை செய்து கொண்டிரு செய்து கொண்டிருப்பார். அவருக்கும் மரணத்திற்கும் ஒரு முழத்தை தவிர வேறு இருக்காது. அல்லாஹுடைய விதி முந்திவிடும். சொர்க்கவாசிகளின் அமல்களை செய்து அவர்கள் சொர்க்கத்திலேயே சென்று விடுவார். இதனை அறிவிப்பவர் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு இது ஹதீஸ் புகாரி கிதாபில் மூவாயிரத்தி இரநூத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய எச்சரிக்கை. என்னுடைய முடிவை எனக்கு அழகாக்கி கொடு யா அல்லாஹ், என்னுடைய மரண நேரத்தில் எனக்கு ஈமான இஸ்லாமை கொடு. அந்த பிரார்த்தனை இருப்பதோடு வாழ்நாளெல்லாம் அதை மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, அப்படி வாழும்போதுதான் இந்த உலக வாழ்க்கையை பயன்படுத்தி கொள்ள முடியும். ஒவ்வொரு நேரத்தையும் வீணாக்காமல் இபாதத்திலேயே, மறுமைக்கான தயாரிப்பிலேயே, சொர்க்கத்திற்கான அந்த நிலையிலேயே நாம் கழிக்க முடியும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கூடிய ஒரு ஹதீஸில் பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கபரை கடந்து சென்ற போது இந்த கபரிலே யார் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்று பாருங்கள். மக்கள் சொன்னார்கள், இன்னார் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்போது இந்த மனிதருக்கு உலக செல்வங்களை எல்லாம் கொட்டி கொடுக்கின்றோம், அது வேண்டுமா அல்லது இரண்டு ரக்கா தொழுகை வேண்டுமா என்று கேட்டால் இரண்டு ரக்கா தொழுகை இவருக்கு விருப்பமானது உலகின் உங்களின் உலக செல்வங்கள் அத்தனையும் விட என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். தப்ரானியில் இருபத் இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போது எவ்வளவு நேரம் இருக்கிறது, எவ்வளவு நேரம், எவ்வளவு வாய்ப்பு இருக்கிறது, தவற விடுகிறோமே. இன்னொரு அறிவிப்பில் வருகிறது, லேசான இரண்டு ரக்காத்துகள், சுருக்கமான இரண்டு ரக்காத்துகள் நீங்கள் சாதாரணமாக கருதுகிறீர்களே, நீங்கள் தொழக்கூடிய இரண்டு ரக்காத்துகள் இவருடைய அமலை அதிகப்படுத்தி விடுவது, இவருடைய நன்மைகளை அதிகப்படுத்தி விடுவது, இவருக்கு இப்போது மிக விருப்பமானது உங்களுடைய துனியாவின் செல்வங்கள் எல்லாம் கிடைப்பதை காட்டிலும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஜாமியு கிதாபில் மூவாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நினைத்து பாருங்கள் சகோதர சகோதரிகளே, நம்மில் எத்தனை பேர் ஃபர்லுகளை பாழாக்கி கொண்டிருக்கிறோம். கடமையான தொழுகைகளை, கடமையான நோன்புகளை, சக்காத்தை, இன்னும் எத்தனை பேர் ஹஜ்ஜு கடமையாகியும் ஹஜ்ஜு செய்யாமல் தள்ளி போட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் கூறி காமிக்கின்றான், வ அனீபு இலா ரப்பிக்கும் வ அஸ்லிமு லஹு மின் கப்லி அன் யஅதியகும் யஅதியகுமுல் அதாபு சும்ம லா துன்சரூன். ஆகவே மனிதர்களை, உங்களை வேதனை வந்தடைவதற்கு முன்னதாகவே நீங்கள் உங்கள் இறைவன் பக்கம் திரும்பி அவனுக்கு முற்றிலும் பணிந்து வழிபட்டு நடங்கள். வேதனை வந்துவிட்டாலோ பின்னர் ஒருவராலும் நீங்கள் உதவி செய்யப்பட மாட்டீர்கள். மனிதர்களே, நீங்கள் அறியாத விதத்தில் திடீரென உங்களிடம் வேதனை வருவதற்கு முன்னதாகவே உங்கள் இறைவனால் உங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதங்களில் மிக அழகான இதை பின்பற்றுங்கள். உங்களில் எவரும் அல்லாஹுவை பற்றி நான் கவனிக்க வேண்டியவற்றை கவனிக்காது தவறிவிட்டேன், எனக்கு என் கேடே, நான் இவற்றை பரிகாசம் செய்து கொண்டிருந்தேனே என்று கூறாமல் இருப்பதற்காகவும் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை, அதாவது முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் இவ்வாறு குறிப்பிட்டு காமிக்கின்றான். அடியார்களே, உங்களின் ரப்பின் பக்கம் நீங்கள் திரும்பி விடுங்கள், அவனுக்கு முன்னால் பணிந்து விடுங்கள், வணக்க வழிபாடுகளில் வந்து விடுங்கள். மரணத்தின் வேதனை உங்களுக்கு வருவதற்கு முன்னால் அப்போது உங்களுக்கு உதவுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். உங்கள் ரப்பிடம் இறக்கப்பட்ட மிக அழகான இந்த மார்க்கத்தை பின்பற்றுங்கள். திடீரென்று உங்களுக்கு வேதனை வரும் முன்னால் அந்த வேதனை எப்போது எந்த நிலையில் உங்களுக்கு வரும் என்பதை நீங்கள் உணரமாட்டீர்கள். அந்த நேரத்திலேயே ஒரு ஆன்மா கதறும், அல்லாஹுடைய இபாதத்திலே வணக்க வழிபாட்டிலே நான் இவ்வளவு பெரிய அநியாயம் செய்துவிட்டேனே, குறை செய்துவிட்டேனே, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, துக்கமே என்று அந்த நஃப்ஸ் வந்து கதறும். மார்க்கத்தை ஏளனமாக சாதாரணமாக பரிகாசம் செய்யக்கூடியவர்களையே நான் இருந்து விட்டேனே என்றும் கதறும். ரப்பு சொல்கிறான், அந்த நாள் வருவதற்கு முன்னால் நீங்கள் ரப்பிடம் திரும்பி விடுங்கள், அவனுக்கு முன்னால் பணிந்து விடுங்கள், கொடுத்த அழகிய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று.
கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா அவனை நினைப்பதற்கு, அவனுடைய மார்க்கத்தின் பக்கம் திரும்புவதற்கு நமக்கு வாய்ப்புகளை, நினைவூட்டல்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றான். யார் விழித்தார்களோ, யார் சிந்தித்தார்களோ, உணர்வு பெற்றார்களோ, படிப்பினை பெற்றார்களோ அவர்கள் நற்பாக்கியம் பெறுவார்கள். யார் மறந்தார்களோ, அலட்சியம் செய்தார்களோ, புறக்கணித்தார்களோ கண்டிப்பாக அவர்கள் நஷ்டமடைந்தே தீருவார்கள். அல்லாஹு தாலா நஷ்டத்திலிருந்து, இழிவிலிருந்து, இம்மை மறுமை கேவலத்திலிருந்து என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அல்லாஹ்வின் வேதத்தை கொண்டும் நபியின் உபதே உபதேசத்தை கொண்டும் படிப்பினை பெற்று அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு தௌபா செய்து மறுமைக்கான தயாரிப்புகளை செய்து கொள்ளக்கூடிய நல்லோர்களில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.